வணக்கம். JZ தமிழின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். செம்மணியில் மேலும் 2 சிறுவர்களுடைய எண்புக்கூடுகள் மீட்பு. கடுகளவும் தொடர்பில்லை. செம்மணி புதைகுழி பேரவலம் நழுவும் அமைச்சர். ஒட்டுசுட்டானில் அதிகரித்துள்ள சட்டவிரோத மணல் அகழ்வு செயற்பாடுகளுக்கு போலீசாரே காரணம், ரவிகரன் எம்பி குற்றச்சாட்டு. அணையாவிளக்கு போராட்டத்தில் வெடித்த குழப்பம், பகிரங்கமாக மன்னிப்பு கோரிய ஸ்ரீதரன் எம்பி. யாழில் திடீரென உயிரிழந்த இளைஞன், நண்பர்கள் தலைமறைவு. மாமனாரை திருமணம் செய்ய கணவனை கொலை செய்த மனைவி. தொடர்வன விரிவான செய்திகள். செம்மணி மனித புதைகுழியில் நேற்றும் சில மனித எலும்புக்கூடுகள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளதுடன் இதுவரையில் 40 மனித எலும்புக்கூடுகள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளதாக சட்டத்தரணி VS Niranjan தெரிவித்துள்ளார். செம்மணி மனித புதைகுழி அகழ்வு பணிகள் தொடர்பாக ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே சட்டத்தரணி இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழி வழக்கின் இரண்டாம் கட்டத்தின் 8ஆம் நாள் அகழ்வு பணிகள் நீதவான் AA Anandaraja முன்னிலையில் நடைபெற்றது. 34 மனித எச்சங்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. அதே நேரத்தில் 2 சிறுவர்களின் எச்சங்கள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளதோடு 4 மண்டையோடுகள் தெரிகின்றன. அதில் ஒன்று அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றது. மொத்தமாக 40 மனித எலும்புக்கூடுகள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது. 4 பேருடைய மண்டையோட்டு தொகுதிகள் இன்னமும் துப்புரவாக அடையாளப்படுத்தப்படாமல் இருக்கிறது. ஏற்கனவே செய்மதியில் காட்டப்பட்ட சந்தேகத்திற்கிடமான பிரதேசத்தில் நேற்று முதல் அகழ்வு பணிகள் நடைபெற்று வருகிறது. இன்று ஒரு ஆடையை ஒத்த ஒரு சந்தேகத்திற்குரிய பொருளும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இது அகழப்படவில்லை. அது அகழ்ந்தெடுக்கப்பட்ட பின்னரே அவை தொடர்பான மேலதிக விவரங்களை தெரிவிக்க முடியும் என சட்டத்தரணி VS Niranjan தெரிவித்துள்ளார். செம்மணி புதைகுழி சம்பவங்களுக்கும் தனது கட்சிக்கும் எவ்வித தொடர்பும் இல்லை என கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். கண்டாவளை பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நேற்று பகல் 9:30 மணிக்கு ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் கடற்றொழில் அமைச்சருமான ராமலிங்கம் சந்திரசேகரனின் தலைமையில் பிரதேச செயலக மாநாட்டு மண்டபத்தில் இடம்பெற்றுள்ளது. இதில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் செம்மணியைப் போல மீண்டும் ஒரு அவலம் இந்த நாட்டில் இடம்பெற எமது அரசாங்கம் அனுமதிக்காது என்றும் அவர் கூறியுள்ளார். முல்லைத்தீவு ஒட்டுசுட்டான் பிரதேசத்தில் அதிகரித்துள்ள சட்டவிரோத மணல் அகழ்வு செயற்பாடுகளுக்கு போலீசாரே காரணம் என வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் குற்றம் சாட்டியுள்ளார்.
அத்தோடு விடுதலை புலிகளின் காலத்தில் இவ்வாறான சட்டவிரோத செயற்பாடுகள் இடம்பெற்றதில்லை என குறிப்பிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் விடுதலை புலிகள் முறையாக சட்டம் ஒழுங்கினை பாதுகாத்ததாகவும் சுட்டிக்காட்டினார். ஒட்டுசுட்டான் பிரதேச அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நேற்றைய தினம் இடம்பெற்றது. இந்நிலையில் ஒட்டுசுட்டான் பிரதேசத்தில் சட்டவிரோத மணல் அகழ்வு செயற்பாடுகள் அதிகரித்திருப்பதாகவும் அதனை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற முன்மொழிவு ஒன்றை ஒட்டுசுட்டான் பிரதேச செயலாளர் அபிவிருத்தி குழுவில் முன்வைத்தார். இதன்போது கருத்து தெரிவிக்கும் போதே நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் மேற்கண்டவாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், சட்டவிரோத மணலகழ்வை கட்டுப்படுத்துவது தொடர்பில் தொடர்ச்சியாக பேசப்பட்டு வருகிறது. இருப்பினும் சட்டவிரோத மணலகழ்வு செயற்பாடுகள் தொடர்ச்சியாக மிக அதிக அளவில் மேற்கொள்ளப்பட்ட நிலையிலேயே காணப்படுகிறது. இவ்வாறு இங்கு சட்டவிரோத செயற்பாடுகள் தலைவிரித்தாடுகின்ற போது சட்டம் ஒழுங்கு முறையாக பேணப்படுவதாக போலீசாரோ சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டிய ஏனைய தரப்பினரோ போலி கருத்துக்களை இங்கு தெரிவித்துக் கொண்டிருக்க தேவையில்லை. தற்போது இந்த நாட்டில் ஆட்சி பீடத்தில் உள்ள அரசும் அரசு தலைவரும் கூட இந்த நாட்டில் சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கப்படும் என கூறுகின்றார். நாமும் சட்டமும் ஒழுங்குமுறையாக பாதுகாக்கப்பட வேண்டுமென்றே தொடர்ந்து வலியுறுத்துகின்றோம். ஆனால் இங்கு சட்டம் ஒழுங்கு சீரின்றியே காணப்படுகின்றது. சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டிய போலீசார் மீதே நாம் குற்றச்சாட்டு முன்வைக்க வேண்டியுள்ளது. போலீசார் உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளாமையினாலேயே இவ்வாறான சட்டவிரோத மணலகழ்வுகள் உள்ளிட்ட பல்வேறு சட்டவிரோத செயற்பாடுகள் தொடர்ந்தும் இடம்பெற்று வருகின்றன. ஆனால் விடுதலை புலிகளின் காலத்தில் இவ்வாறான மணலகழ்வு செயற்பாடுகள் மற்றும் கசிப்பு, கஞ்சா உள்ளிட்ட சட்டவிரோத போதைப் பொருட்களோ எவையும் இருக்கவில்லை. விடுதலை புலிகள் முறையாக சட்டம் ஒழுங்கை பாதுகாத்தனர். அதனை யாரும் மறுக்க முடியாது என தெரிவித்தார். யாழ் அணையா விளக்கு போராட்டத்தில் கிளிநொச்சியில் உள்ள தரப்பினர் குழப்பம் விளைவித்ததாக தெரிவிக்கப்பட்டமை முற்றிலும் தவறான கருத்து. இருப்பினும் இதற்காக நான் பகிரங்கமாக மன்னிப்பு கோருகின்றேன் என நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை தனியார் ஊடக நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், யாழ் அணையா விளக்கு மூன்றாம் நாள் போராட்டத்திற்கு கிளிநொச்சியிலிருந்து ஏராளமான மக்கள் சென்றிருந்தனர். இதற்கான அழைப்பை நானும் விடுத்திருந்த நிலையில் அங்கு ஏற்பட்ட குழப்பகரமான சூழலுக்கு ஸ்ரீதரன் தலைமையில் கிளிநொச்சி தரப்பிலிருந்து வந்தவர்களே காரணம் என்ற ரீதியில் குற்றம் சாட்டப்பட்டது. இந்த கருத்து முற்றிலும் தவறான கருத்து. இதனை ஏற்றுக்கொள்ள முடியாது. காரணம், என் மீது சேறு பூசும் தனிப்பட்ட நோக்கில் மக்களை அவமதிக்கின்றனர். அதற்காகவும் மற்றும் தவறாக இல்லாவிட்டாலும் அந்த குழப்பகரமான சூழலுக்கு நான் பகிரங்கமாக மன்னிப்பு கோருகின்றேன் என அவர் தெரிவித்தார்.
சுன்னாகத்தில் நண்பர்களுடன் மது அருந்திக் கொண்டிருந்த இளைஞர் திடீரென நெஞ்சுவலி ஏற்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளார். சம்பவத்தில் புன்னாலை கட்டுவன் பகுதியைச் சேர்ந்த திருநாவுக்கரசு துஜீவன் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த இளைஞனும் அவரது நண்பர்களும் நேற்றிரவு மதுபானம் அருந்திக் கொண்டிருந்தனர். அதன்போது இளைஞனுக்கு திடீரென நெஞ்சுவலி ஏற்பட்ட நிலையில் உடனிருந்த நண்பர்கள் அவரை யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சேர்ப்பித்தனர். இருப்பினும் குறித்த இளைஞன் உயிரிழந்ததை அடுத்து அவரது நண்பர்கள் சிலர் தலைமறைவாகியதால் சுன்னாகம் காவல்துறையினர் அவர்களை தேடும் நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றனர். கனடாவிலிருந்து விடுமுறைக்காக யாழ்ப்பாணம் வந்திருந்த பெண் ஒருவர் வீதி விபத்தில் உயிரிழந்த சம்பவம் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. கனடாவில் வசித்து வரும் 59 வயதான பெண்ணே உயிரிழந்துள்ளார். துவிச்சக்கர வண்டியில் வீதியில் பயணித்துக் கொண்டிருந்த வேளை டிப்பர் வாகனம் மோதி விபத்துக்குள்ளானார். உயிரிழந்த பெண் கனடாவில் இருந்து விடுமுறைக்காக யாழ்ப்பாணம் வந்து கொடிகாமம் பகுதியில் தங்கியிருந்த நிலையில் உயிரிழந்துள்ளார். விபத்தில் படுகாயமடைந்த பெண் சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதித்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் கொடிகாம போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். இந்தியாவில் பீகார் அவுரங்காபாத் பகுதியில் 55 வயதான மாமனாரை திருமணம் செய்ய 20 வயது இளம்பெண் கணவனை கொலை செய்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. 25 வயதுடைய கணவரே இந்த கொலை சம்பவத்தில் உயிரிழந்துள்ளார். இவர்களுக்கு திருமணமாகி 45 நாட்கள் தான் ஆகிறது. இருவரும் சேர்ந்து கூலிப்படையை ஏற்பாடு செய்து கணவனை கொலை செய்துள்ளனர். தகவலறிந்த போலீசார் குறித்த பெண்ணையும் மற்றும் கொலை செய்த 2 பேரையும் கைது செய்துள்ளனர். தொடர்ந்து தலைமறைவாகியுள்ள மாமாவை தேடி வருகின்றனர். மேலும் விசாரணையில் திருமணத்திற்கு முன்பே இவர்கள் இருவரும் தகாத உறவில் இருந்ததோடு திருமணம் செய்யவும் திட்டமிட்டுள்ளனர். ஆனால் பெண்ணின் பெற்றோர் அதை விரும்பாமல் கட்டாயப்படுத்தி 2 மாதங்களுக்கு முன்பு திருமணம் செய்துள்ளனர். இதனையடுத்து தனது கணவனை கொன்றுவிட்டு மீண்டும் தனது மாமாவுடன் சேர்ந்து வாழ இந்த பெண் முடிவு செய்துள்ளார். அதன்படி தனது தங்கை வீட்டிற்கு சென்றுவிட்டு ரயிலில் பயணித்து வீடு திரும்பிக் கொண்டிருந்த கணவர் நவிகர் ரயில் நிலையத்தை வந்தடைந்துள்ளார். அப்போது மனைவியை தொடர்பு கொண்டு தன்னை வீட்டிற்கு அழைத்து வர பைக்கில் யாரையேனும் அனுப்பும்படி கேட்டுள்ளார். பின் வீட்டை நோக்கி புறப்பட்ட கணவரை திடீரென 2 பேர் வழிமறித்து துப்பாக்கியால் சுட்டனர். அதில் அவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். உலக விடயங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள JZ Tamil பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.